தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதியின் முதலமைச்சர் கனவு கலைந்து போனது. உதயநிதியின் முதலமைச்சர் கனவு கலைந்து போனது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். உதயநிதி இவர் பட்டத்து இளவரசன், கருணாநிதியின் பேரன், முதலமைச்சரின் ஒரே மகன். இவர் வலுக்கட்டாயமாக அரசியலுக்கு திணிக்கப்பட்டார். இவருக்கு அரசியலில் ஆர்வம் கிடையாது, சினிமா தொழிலில் தான் ஆர்வம். ஆகவே இவர் கோட்டை பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்கிறார். வீட்டிலிருந்தே அமைச்சக பணிகளை பார்க்கிறார். தேவைப்பட்டால் கட்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக அல்லது சட்டசபை தேர்தலுக்கு பின்பாக இவருக்கு முடிசூட்டப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது முதலமைச்சராக அறிவிக்கப்படலாம், நியமிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த கனவு கலைந்து போனது என்று சொல்லலாம். அவருடைய கனவு இன்று கலைந்து போனது. ஆம், மத்திய உள்துறை அமைச்சர் பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா இன்று நெல்லை வந்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்டார். அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும் பொழுது உதயநிதியை முதலமைச்சராக்க முயற்சிகள் மேற்கொண்டு இருக்கிறார்கள். உதயநிதி ஒருபோதும் தமிழகத்தின் முதலமைச்சராக முடியாது என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். உதயநிதியை முதலமைச்சராக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் உதயநிதி முதலமைச்சராக முடியாது. ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக முடியாது. உதயநிதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். அவர் உறுதிபட தெரிவித்ததிலிருந்து உதயநிதியின் முதலமைச்சர் கனவு கலைந்து போனது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உதயநிதி முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மத்திய அரசு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மூலமாக உதயநிதி மீது வழக்கு போட்டு சிறைக்கு செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆக அவர் மீது வழக்குகள் போட்டு முதலமைச்சராக முடிசூட்டுவதற்கு அனைத்து தடைகளையும் செய்ய பாஜக தயாரான நிலையில் உள்ளது. உதயநிதி ஒருபோதும் தமிழகத்தின் முதலமைச்சராக முடியாது என்று அமித்ஷா தெரிவித்ததிலிருந்து உதயநிதியின் முதலமைச்சர் கனவு பறிந்து போனது. திமுக இளைஞரணியினர் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அடைந்துள்ளனர். உதயநிதியின் முதலமைச்சர் கனவு கலைந்து போனது, அதுதான் உண்மை.